ஆன் பண்ணிட்டீங்களா? ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அடியன் வந்து கிராமத்துக்கு வந்திருக்கேன். கிராமம்னா சென்னையை விட்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர்னு வச்சுங்களேன். செங்கல்பட்டு தாண்டி எண்பது கிலோமீட்டரு. பல கிராமங்களை கடந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இயற்கை சூழ்நிலை, இயற்கை சார்ந்த மரம், செடி, கொடி பார்க்குறீங்க நீங்கள்லாம். இந்த மாதிரி இடத்த பார்க்குறது அரிது. டவுனில் எங்கே இதெல்லாம் கிடைக்குது? இங்கே பாருங்கள், தவம் அப்படின்னா நல்ல தவம் பண்ணக்கூடிய இடம் இந்த இடம். அதை எதிர்க்க இருக்கு பாருங்கள், அதை காமிங்க. அந்த மரம், அந்த மரத்துக்கு அடியில் உட்காந்து தவம் பண்ணால் அவ்வளோ அமைதியாக இருக்கும். அப்படியே இங்கே திருப்புங்க, இங்கே பாருங்கள். இந்த இடம் வந்து பல முனிவர்கள், யோகிகள், ஞானிகள் தவம் செய்தால் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இடமா தான் இந்த இடம் இருக்கும். அப்படியே மூங்கில் மூங்கில் புதர் இருக்குது. இங்கே கொஞ்ச நேரம் நான் வந்து உட்காந்து தவம் பண்ண போகிறேன். இந்த மாதிரி இடம் கிடைக்காது வாழ்க்கையில். அமைதியான சூழ்நிலை, அற்புதமான ஒரு அமைதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கு வரணும். கிராமங்களில் இருக்கிறவங்க கொடுத்து வச்சுருக்கவங்க. ஸோ பாபா நமக்கு வந்து இந்த மாதிரி இடத்த பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இடங்களை தரிசனம் பண்ணுறது, இயற்கையை தரிசனம் பண்ணுறதே கடவுளை தரிசனம் பண்ண மாதிரி. இயற்கையை தரிசனம் பண்ணுறது, இயற்கை இந்த மாதிரி பசுமையாக இருக்கக்கூடிய இடங்களை தரிசனம் பண்ணுறது கடவுளையே தரிசனம் பண்ண மாதிரி. அந்த கடவுளை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதாவது மாத பாதர் பாரதியார் சொன்ன மாதிரி, மாதர் தீங்குரர் பாட்டில் இருப்பாள், மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள், கீதம் பாடும் குயிலின் குரலை குயிலின் நாவில் இடம்பெறச் செய்வாள், நாதத்தில் இருப்பாள், எல்லாத்துலேயும் இருப்பாள் மகாலட்சுமி அப்படின்ற மாதிரி இயற்கை எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த இயற்கையை நம்ம இன்றைக்கி தரிசனம் பண்ணுறோம். இங்கே நான் உட்காந்து கொஞ்ச நேரம் தவம் பண்ண போகிறேன். நீங்களும் நேரம் கிடைச்சா, வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி கிராமங்களுக்கு போங்க. கண்டிப்பாக ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலை கிடைக்கும், ஒரு ரிஜுவனேஷன் சொல்கிற மாதிரி ஒரு நமக்கு வந்து ஒரு நம்ம மனசுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு மீண்டும் ஒரு எனர்ஜியை நம்ம வந்து கொள்முதல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. அதை உங்களுக்கு நான் சொல்கிறதுல பெருமைப்படுறேன். வாங்க, இயற்கையோடு இயந்து வாழ்வோம், இயற்கையாக இருப்போம், இயற்கையாக இருப்போம், இறைவனோடு இருப்போம். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஆன் பண்ணிங்களா? ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அடியன் வந்து கிராமத்துக்கு வந்திருக்கேன். கிராமம்னா சென்னையை விட்டு கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிலோமீட்டர்னு வச்சுங்களேன். செங்கல்பட்டு தாண்டி எண்பது கிலோமீட்டரு பல கிராமங்களை கடந்து வந்திருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இயற்கை சூழ்நிலை, இயற்கை சார்ந்த மரம் செடி கொடி பார்க்குறீங்க நீங்கள்லாம். இந்த மாதிரி இடத்த பார்க்குறது அரிது. டவுனில் எங்கே இதெல்லாம் கிடைக்குது? இங்கே பாருங்கள், தவம் அப்படின்னா நல்ல தவம் பண்ணக்கூடிய இடம் இந்த இடம். அதை எதிர்க்க இருக்கு பாருங்கள், அது காமிங்க. அந்த மரம், அந்த மரத்துக்கு அடியில் உட்காந்து தவம் பண்ணால் அவ்வளோ அமைதியாக இருக்கும். அப்படியே இங்கே திருப்புங்க, இங்கே பாருங்கள். இந்த இடம் வந்து பல முனிவர்கள், யோகிகள், ஞானிகள் தவம் செய்தால் அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த இடமா தான் இந்த இடம் இருக்கும். அப்படியே மூங்கில் மூங்கில் புதர் இருக்குது. இங்கே கொஞ்ச நேரம் நான் வந்து உட்காந்து தவம் பண்ண போகிறேன். இந்த மாதிரி இடம் கிடைக்காது வாழ்க்கையில். அமைதியான சூழ்நிலை, அற்புதமான ஒரு அமைதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடங்களுக்கு வரணும். கிராமங்களில் இருக்கிறவங்க கொடுத்து வச்சுருக்கவங்க. ஸோ பாபா நமக்கு வந்து இந்த மாதிரி இடத்த பார்க்குறதுக்கு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இடங்களை தரிசனம் பண்ணுறது, இயற்கையை தரிசனம் பண்ணுறதே கடவுளை தரிசனம் பண்ண மாதிரி. இயற்கையை தரிசனம் பண்ணுறது, இயற்கை இந்த மாதிரி பசுமையாக இருக்கக்கூடிய இடங்களை தரிசனம் பண்ணுறது கடவுளையே தரிசனம் பண்ண மாதிரி. அந்த கடவுளை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதாவது மாத பாதர் பாரதியார் சொன்ன மாதிரி, மாதர் தீங்குரர் பாட்டில் இருப்பாள், மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள், கீதம் பாடும் குயிலின் குரலை குயிலின் நாவில் இடம்பெறச் செய்வாள், நாதத்தில் இருப்பாள், எல்லாத்துலேயும் இருப்பாள் மகாலட்சுமி அப்படின்ற மாதிரி இயற்கை எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த இயற்கையை நம்ம இன்றைக்கி தரிசனம் பண்ணுறோம். இங்கே நான் உட்காந்து கொஞ்ச நேரம் தவம் பண்ண போகிறேன். நீங்களும் நேரம் கிடைச்சா, வாய்ப்பு கிடைச்சா இந்த மாதிரி கிராமங்களுக்கு போங்க. கண்டிப்பாக ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு ஆனந்தமான ஒரு சூழ்நிலை கிடைக்கும், ஒரு ரிஜுவனேஷன் சொல்கிற மாதிரி ஒரு நமக்கு வந்து ஒரு நம்ம மனசுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், உற்சாகத்தை கொடுக்கும். நமக்கு வந்து ஒரு மீண்டும் ஒரு எனர்ஜியை நம்ம வந்து கொள்முதல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. அதை உங்களுக்கு நான் சொல்கிறதுல பெருமைப்படுறேன். வாங்க, இயற்கையோடு இயந்து வாழ்வோம், இயற்கையாக இருப்போம், இயற்கையாக இருப்போம், இறைவனோடு இருப்போம். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.